உங்கள் அப்பா அம்மா மாதிரி நீங்கள் அந்த ஸ்டேஜுக்கு வரும்போது தான் உங்களுக்கு புரியும்.
ஹலோ மாணவ கண்மணிகளே.
ஹலோ students, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கல்வியின் சிறப்பு. ஒரு கல்வி கற்றால் மனிதன் எந்த அளவுக்கு அவன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையலாம் என்பதை பற்றி சில கருத்துக்களை கூற ஆசைப்படுகின்றேன். இந்த இளம் வயதில் நீங்கள் எதற்கு படிக்க வேண்டும், ஏன் படிக்க வேண்டும், ஏதோ லாக்டவுனாக இருக்குது, சும்மா பொழுது போக மாட்டேங்குது, நம்மளுக்கு படிக்க பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடாது. காலையில் 1 மணி நேரம், சாயங்காலம் 1 மணி நேரமாவது நீங்கள் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து நேரம் ஒதுக்கி பல வகையான புத்தகங்களை நீங்கள் படிக்கலாம். பாட புத்தகத்தை படிக்கலாம், அல்லது பாட புத்தகம் தவிர பிற சார்ந்த நூல்களை படிக்கலாம். படிக்க படிக்க அறிவு வளரும். அரைக்க அரைக்கத்தான் சந்தனம் மணக்குமாம், ஒடிக்க ஒடிக்கத்தான் முருங்கை வளருமாம், படிக்க படிக்கத்தான் அறிவு வளருமாம். ஆம் மாணவ கண்மணிகளே, படிக்க படிக்கத்தான் அனுபவங்கள் அதிகமாகும், அறிவு வளரும். அந்த படித்த காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகுந்த பலனை கொண்டு வரும். சோர்ந்து போகாமல் படிக்க வேண்டும், அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு காலமும் நேரமும் இடமும் ஒதுக்கி நீங்கள் படித்தால் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறலாம். கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பது பழமொழி. கற்றோர் கண்ணுடையர், கல்லாதவர் கண் இருந்தும் குருடருக்கு சமம் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறார். அதனால் கல்வியின் சிறப்பை உணர்ந்து நீங்கள் படிக்கணும். கல்வி ஒரு மனிதனை சிறந்த மனிதனாக்குகிறது. அவனுக்கு கட்டுச்சோறு தேவையில்லை, அவன் எங்கே போனாலும் பிழைச்சிக்கலாம். ஏன்னா கல்வி, அறிவு, ஞானம், புத்தி இருக்குது. அந்த புத்தி, அறிவு, ஞானத்தை வளர்க்குறதுக்கு நீங்கள் முயற்சி எடுக்கணும். காலையில் 1 மணி நேரம், சாயங்காலம் 1 மணி நேரம் உங்கள் பாட புத்தகத்தையே படிங்க. நிறைய படித்து தெரிஞ்சுக்கங்க. அப்போ காலம் மதிப்பு மிக்கது, அதை வீணாக்காதீர்கள். விடாமுயற்சி இணையற்றது, மனதை தளர விடாதீர்கள். கடின வேலை மகிழ்ச்சி அளிப்பது, சோம்பேறித்தனமாக இருக்காதீர்கள். எளிமை மரியாதைக்குரியது, ஆடம்பரமாக இருக்காதீர்கள்.
குணாதிசயம் தகுதி மிக்கது, நேரத்தை தவறாதீர்கள். கருணை சக்தி மிக்கது, இரக்கமின்றி இருக்காதீர்கள். கடமை முக்கியமானது, பொறுப்புகளை தட்டி கழிக்காதீர்கள். பொருளாதாரம் மேன்மையானது, வீண் செலவு செய்யாதீர்கள். பொறுமை பரிசுத்தமானது, அதை இழந்து விடாதீர்கள். திறமைகள் உயர்வானவை, முயற்சியை நிறுத்தாதீர்கள். இங்கே வீட்டில் இருக்கும்போது இப்போ முயற்சியை நிறுத்தக்கூடாது, தொடர்ந்து படிக்கணும். இது மார்ஷல் பீல்டு அப்படிங்கிறவர் ஒரு வெற்றிக்கான 10 வழிகளை சொல்லியிருக்கார். அடுத்து நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா தன்னம்பிக்கை இருக்குமாயின், மனதை கட்டுப்படுத்தும் ஆற்றல் இருக்குமாயின், நடத்தையில் உண்மை இருக்குமாயின், பிறருக்கு நன்மை செய்வதில் இன்பம் காண இயலுமாயின், புகழ்ச்சியும் இகழ்ச்சியும் ஒரே மனநிலையை விளைவிக்குமாயின் ஒருவன் தனது வாழ்வில் முன்னேறி சிறப்பது உறுதி. யார் உங்களை புகழ்ந்தாலும் இகழ்ந்தாலும் ஒரே மனநிலையில் இருக்கணும். அவங்க புகழ்ந்துட்டா மகிழ்ச்சி அடைகிறது, தூற்றிட்டா மனசு சோர்வடைகிறதுலாம் கூடாது. புகழ்ச்சியும் இகழ்ச்சியும் ஒரே மனநிலையினை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ நீங்கள் புகழ்ச்சி அடையணும், உயர்வடையணும் அப்படின்னா நீங்கள் கல்வியின் சிறப்பை உணர்ந்து படிக்க ஆரம்பிக்கணும். ஏன் படிக்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடாதுப்பா. உங்களுக்கு சின்ன பிள்ளையில அப்பா அம்மா சொல்லுவாங்க, நான் அங்கே தான் கஷ்டப்படுறோம், நீங்களாவது படிங்கப்பா, படித்த வாழ்க்கையில் முன்னேறுங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு இப்போ புரியாது. உங்கள் அப்பா அம்மா மாதிரி நீங்கள் அந்த ஸ்டேஜுக்கு வரும்போது தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா இப்போ உங்களுக்கு சின்ன வயசு, அதை பற்றி தெரியலை. நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா அதுக்கு பிறகு உங்களுக்கு அந்த வாழ்க்கைக்கு எந்த பிழைப்புக்கு போகலாம், எந்த தொழில் செய்யலாம், எந்த வேலைக்கு போகலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த படிக்க படிக்க அந்த அறிவு வளர வளர உங்களுக்கு அது தெரிஞ்சிடும். அதனால் காலத்தை நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் பாட புத்தகங்களை படிங்க, அதில் உள்ள பயிற்சிகளை எழுதி பாருங்கள். நான் யூடியூப்பில் போடுற அந்த நம்ம MALAI ARUVI சேனலில் உள்ள எல்லா லெசன்ஸையும் நீங்கள் திரும்ப திரும்ப கூட பார்க்கலாம். நான் அடுத்து தேர்ட் டேர்முக்குள்ள எல்லா பாட தலைப்புகளையும் நான் வீடியோ போடுவேன். நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய் குட்டீஸ். கல்வியின் சிறப்பை உணர்ந்து நீங்கள் படிக்கணும், வாழ்வில் உயரணும். அதுதான் என்னுடைய குறிக்கோள். பாய், வாழ்த்துக்கள்.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காமல் யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பீங்க.